ஒரு நண்பர் இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் எந்த சூழ்நிலையிலையும் அஜித் கைவிட மாட்டார், அஜித்தே அப்படிங்கிற மாதிரி சிவாவை கைவிட மாட்டார். நம்ம
ஒரு பேச்சு போயிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்களே.
அதான் ஏற்கனவே சொன்னேன், குட் பேட் அக்லியில் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் பேலன்ஸ் இருக்குது, ஒன்றும் song re recording work balance இருக்குது, ஒன்று இப்போ தான் ஜிவியே உள்ளே வந்துருக்கிறாரு. அதனால வந்து குட் பேட் தாய்லாந்து போகிறாங்க, அந்த ஒரு சாங்கு சின்ன சின்ன இப்போ கிளாஸ் ஒர்க்குக்காக அப்புறம் அந்த வேலையும் நடந்துட்டு இருக்கு. அந்த சைடில் அவங்க சைடில் அதை பேச்சுவார்த்தைகள் வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க.
ஒரு பக்கம் லீகல் சைடு நடந்துகிட்டு இருக்கு. ஒரு
லீக் வந்து தலையோடைய பர்த்டே அன்னைக்கு படம் வருது, அதுக்குண்டான வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட் படம், அவருடைய பர்த்டே அன்னைக்கு ட்ரீட்டாக இருக்க போகுது, அந்த மாதிரியான ஒரு படமாக அது ரெடி ரெடி ஆகி.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், Vidamuyarchi வந்து ரிலீஸ்க்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் good bad ugly தான் வரா மாதிரி இருந்தது. இப்போ Vidamuyarchi வந்துடுச்சு ஆக்சுவலாக. பட் டீசர் வந்ததுக்கு அப்புறமா ஹாப்பியாக இருக்கும்போது திடீர்னு ஒன் ஃபிஃப்டி க்ரோர்ஸ் வந்து கொடுக்கணும் அப்படின்றது பாசிபிலிட்டின்றீங்களா?
இல்லை, பாசிபிலிட்டியா இல்லையா இந்த செய்தி வந்து ஒன்றும் அதிகாரப்பூர்வமாக ஒன்றும் அனௌன்ஸ் பண்ணலாம் இல்லை. ஆனால் செய்தி ஏறக்குறைய உண்மைதான். அது ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம்னு நினைக்கிறேன். அது வந்து ஒரு பிரேக் டவுன் ஒரு ஆங்கில படத்தை வந்து இந்த டீசர் வர்றதுக்கு முன்னாடி நம்ம பேசியிருந்தோம் அந்த படம் வந்திருக்குன்னு. நைன்டி செவனில் வந்த படம், அது பாரமௌண்ட் பிக்சர்ஸ் ரிலீஸ் பண்ண படம். அந்த படத்தினுடைய க தழுவல் தான் இது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. டீசர் வந்த பிறகு நமக்கு ஏறக்குறைய அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அந்த படம் தான். அதே மாதிரியான லொக்கேஷன், அதே மாதிரியான காரு, அதே மாதிரியான சேசிங்கு எல்லாமே ஏறக்குறைய அதே மாதிரி இருந்துச்சு. இப்போ எல்லா இந்த இந்த விஷயம் வந்து யூடியூப்பில் பேசி பேசி வந்து பாரமௌண்ட் பிக்சர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு போல். அவங்க தரப்புல இருந்து இதுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க போல், இது எங்களுடைய ரைட்ஸ் இல்லாமல் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, அதுக்கு நீங்கள் வந்து காம்பன்சேட் பண்ணணும், காப்பிரைட்ஸ் ஆக்டில் கொடுக்கணும் அப்படின்னு மாதிரி கூட்டு கேட்டிருக்காங்க போல். இனி அடுத்து நூற்றி ஐம்பது கோடி அப்படின்றது ஒரு ஒரு அப்ராக்சிமேட்டாக அவர் சொல்லியிருக்காங்க. லைக்காவுக்கு யூஎஸ்லேயும் கம்பெனி இருக்குது, இங்கிலாந்துலேயும் கம்பெனி இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். அப்படிங்கும்போது அந்த இன்ஃப்ளூயன்ஸை வச்சு அங்கே ஏதாவது கம்பெனியில் பேசுவாங்க. லாஸ்ட் மினிட்ல டேட்லாம் போட்ட பிறகு ஒரு ஒரு நெக் டு நெக் வந்த பிறகு அவங்க வந்து இதை வந்து அவ்வளோ ஈஸியாக விட்டுற மாட்டாங்க, இதை காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு உண்டான வேலைகள் பண்ணுவாங்க.
இந்த படத்துடைய பட்ஜெட்டே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே தான். பட் இருந்தாலும் அதில் வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அவங்க கேட்கும்போது இது எப்படி ப்ராஃபிட்டபிள் ஆகும்?
இல்லை, அது கொடுக்க முடியாது. அது அவங்க கேட்குறாங்க, அந்த ஒரு அமௌண்ட் கேட்குறாங்க. நைன்டி செவனில் வந்த படம்னா இன்றைக்கி எத்தனை வருஷம் ஆச்சு? அன்றைக்கி அன்றைக்கி அந்த காஸ்ட் கூட இருக்காது, அந்த படத்துடைய மொத்த காஸ்ட்டே அந்த அமௌண்ட் இருக்காது அந் அந்த காலத்தில் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி. அப்படிங்கும் போது இது வந்து அவங்க கேட்டிருக்கிறாங்க. அது நம்ம கேட்டால் நம்மள்ட்ட கேட்காம போய் யூஸ் பண்ணதுனால அவங்களுக்கு வந்து ஒரு ஃபைன் பண்ணுற மாதிரி போட்டிருக்காங்களா என்னன்னு தெரியல, இவ்வளோ அமௌண்ட்டு. அது இனி அவங்க தரப்புல வந்து பேசி அதை ஏதாவது காம்பன்சேட் பண்ணுவாங்க.
சரி, இந்த படத்தில் ரிலீஸ் ஆகுற பிரச்சனை வந்ததுன்னா திடீர்னு good bad ugly வரத்துக்கும் பாசிபிலிட்டி இருக்குன்னு சொல்கிறாங்க, உண்மைதானா?
இல்லை, good bad ugly வர்றதுக்கு பாசிபிலிட்டி கம்மியாயிருச்சு. ஏன்னா இப்போ தான் டிஎஸ்பியை தூக்கிட்டு ஜிவி உள்ளே வந்துருக்காரு. ஜிவி வந்த பிறகு நீ சாங் கம்போஸ் பண்ணி சாங் ஷூட் பண்ணி நீ அடுத்து அது படத்தில் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஒர்க் இருக்குது, அதை முடிச்சு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ண மாட்டாங்க. அஜித் அதை விரும்ப மாட்டார். அஜித் பெர்ஃபெக்ஷன் பார்க்க, அஜித்துமே பெர்ஃபெக்ஷன் பார்க்கக்கூடிய நபர் தான், அறிபுரியில் பண்ணக்கூடிய ஆள் கிடையாது. அதனால் அது கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
டீசர் எப்படி சார் இருந்தது?
டீச்சர் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஒரு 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 மாஸ் ஹீரோவுக்கு உள்ள எந்த இன்ட்ரடக்ஷனும் இல்லாமல், ஒரு ஹை ஸ்பீங் ஹை ஸ்பீடோ ஒரு ஒரு பிஜிஎம்மோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு நார்மலான ஒரு படம் மாதிரி, ஒரு இங்கிலீஷ் படம் பார்க்குற மாதிரி, ஒரு ஹாலிவுட் படம் பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீல் இருந்துச்சு.
பட் ஆனால் இந்த படத்துக்கு முன்னாடியே நிறைய பிரச்சனை ஆரம்பிச்சதுல. ஃபஸ்ட்டு நயன்தாரா போய் லைக்கா கிட்ட எவ்வளோ பேசியும் அவங்க வந்து காம்ப்ரமைஸ் ஆகாமல் அதுக்கப்புறமா தான் இவர் உள்ளே வந்தார். அப்படி இருக்கும்போதோ இது இவ்வளோ ஏற்கனவே ஒரு டிலே, இது ஒரு டிலே அப்படிங்கிறப்போ இது ஒரு செட்பேக் நினைக்கிறீங்களா, இல்லை இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கு வந்து நல்ல எஃபர்ட் கிடச்சிரும் அப்படின்னு நினைக்கிறேன்?
இல்லை, இந்த படம் ஆரம்பிச்சிருந்து ஒவ்வொரு விஷயமா செட்பேக் ஆகி தான் போகுது. முதல்ல விக்னேஷ் சிவனை ஃபிக்ஸ் பண்ணி, விக்னேஷ் சிவன் லண்டனுக்கு கூப்பிட்டு போய் அங்கே வச்சு அவர் கதையை ரெடி பண்ணி, அதுக்கப்புறம் அந்த கதையை சொல்லி, அதுக்கு பிறகு வந்து அஜித்தை விட்டுட்டு ப்ரொடியூசர்கிட்ட அஜித்தை சொல்லி அஜித் சில கரெக்ஷன் சொன்ன பிறகு அதை அவர் ஓவர்டேக் பண்ணி ப்ரொடியூசர்கிட்ட போனார். அங்கே போய் பிரச்சனையாகி அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து விக்னேஷ் சிவன் விலக்கப்பட்டு நீக்கப்பட்டு, அதுக்கு பிறகு ஒரு டேரக்டரை பார்க்கலாம். நிறைய டேரக்டரை பார்த்தாங்க, நிறைய அந்த விஷ்ணுவர்தன் நிறைய பேசினாங்க. அடுத்து கடைசியாக வந்து ஃபிக்ஸ் பண்ணது தான் மகிழ் திருமேனி. சரி, ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, உடனே கதை வேணுங்கிறதுக்காக இந்த கதையை எடுத்து பண்ணிட்டாங்க போல, அப்படித்தான் தோணுது.
ஏன்னா லைக்கா தான் இந்த படம் பண்ணலான்னு சொல்லிட்டு ரெஃபர் பண்ணதே அவங்க தான் சொல்கிறாங்க.
இல்லை, இதெல்லாமே வந்தக்கூடிய செய்திகள் தான். ஒன்றும் அவங்க தரப்புல இருந்து இதை பற்றின விளக்கம் ஒன்றும் கன்ஃபார்ம் பண்ணல. ஆனால் ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்குங்கிறது மட்டும் உறுதியாக தெரியுது.
இப்போ இவர் அஜித்தை பொறுத்த வரைக்கும் எதுவுமே பர்ஃபெக்ஷனிஸ்ட் பார்ப்பார் அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அவ்வளோ சீக்கிரத்தை அவர் கால் ஷீட்டும் கிடைக்காது. இப்போ கிடைச்ச கால் ஷீட்டு வந்து இப்படி போயிட்டு இருக்கும்போதோ இப்போ அவர் அடுத்த அடுத்த குட் பேட் அக்லியே கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு போயிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்களோ.
அதான் ஏற்கனவே சொன்னேன், குட் பேட் அக்லியில் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் பேலன்ஸ் இருக்குது, ஒன்றும் song re recording work balance இருக்குது, ஒன்று இப்போ தான் ஜிவியே உள்ளே வந்துருக்கிறாரு. அதனால வந்து குட் பேட் அக்லி இப்போ வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, கம்மி.
இப்போ அஜித் ஃபேன்ஸ் எல்லாம் கொண்டாடாத போய் விஜய் ஃபேன்ஸும் இந்த டீசரை பார்த்துட்டு அவங்களும் வந்து ரொம்ப நல்லா இருக்கு, மேக்கிங் ரொம்ப நல்லா இருக்கு, நிறைய பேர் வந்து இந்த லென்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, டிஐ கலர்லாம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு, தமிழ் சினிமாவில் கண்டிப்பாக இந்த படம் வந்து பயங்கரமான ஒரு பாசிட்டிவிட்டி இது வரைக்கும் அஜித் படத்துக்கே வந்ததில்லை, கிட்டத்தட்ட மீம் சுற்றால மாட்டாத ஒரு படமாக அது இருக்குது. ஸோ இப்போவே அதுக்கு ஒரு பெரிய ஒரு எக்ஸாம்பிள் ஆயிடுச்சு இல்லை.
இல்லை, கண்டிப்பாக படம் பார்க்குறப்ப இந்த படத்தில் நிறையா ஒரு கட்டமைப்புகள் இருக்கும்ல. ஒரு பெரிய ஸ்டார் படத்துக்கு ஒரு க ஒரு சில அவர் வர்றப்போ ஒரு பிஜிஎம் இருக்கும், அவர் ஒரு இன்ட்ரடக்ஷன் ஒரு சார்ட் இருக்கும். அந்த மாதிரி எந்த இதையுமே இல்லை, எல்லாத்தையும் உடைச்சிருக்கு இந்த படம். பட் இந்த படம் வெளியில் வந்து ஒரு பெரிய ஹிட் கொடுத்துச்சுன்னா இது இப்போ அடுத்த ஒரு மாஸ் ஹீரோவுக்கு இது வேற ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கும். ஏன்னா யதார்த்த சினிமாவை நோக்கி நீ போயிட்டு இருக்கு, அது அதை நோக்கி தான் மயில் திருமணி பண்ணிருக்காருன்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய ஸ்டாரை வச்சு அவர் ஒரு இன்ட்ரடக்ஷன் ஷாட் வந்து ஒரு சம கிராஸ் பண்ணி போகிற மாதிரி ஒரு ஷாட் வச்சிருக்காரு. அப்படிங்கும் போது ஒரு வித்தியாசமான ஒரு அட்டம்ப்ட், அதாவது வித்தியாசம்னு சொல்ல முடியாது, இப்போ உள்ள கரண்ட் ட்ரெண்டுக்குள்ள அட்டம்ப்டை பண்ணியிருக்கிறாரு. படம் வரணும் அப்படிங்கிறதா எல்லாருடைய ஆசையும் எதிர்பார்ப்போம். பட் இந்த மாதிரியான சிக்கல் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது.
இந்த படம் வந்து ஆக்சுவலாக நீங்கள் சொன்னீங்களே பிரேக் டவுன் அப்படின்ற படம்னா, ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா அது வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் இருக்கும், செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றி பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நியூஸ் எல்லாம் வந்தது.
இல்லை, கண்டிப்பாக மாற்றிருப்பாங்க. ஏன்னா நீங்கள் படம் வந்து நைன்டி செவனுங்கும் போது கிட்டத்தட்ட முப்பது வருஷம் ஆக போகுது, இருபத்தெட்டு இருபத்தெட்டு வருஷம் ஆக போகுது. அப்படிங்கும்போது அன்னைக்கு உள்ள அந்த படத்தில் இருக்க நிறையா இன்ஸ்பயர் ஆகி நிறையா படம் வந்திருக்கும், இங்கிலீஷ் படமே நிறைய படம் வந்திருக்கும். அப்படிங்கும்போது அப்படி பண்ண மாட்டாங்க. அந்த நாட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு அதுக்கு நிறையா ஸ்க்ரீன் பிளே வேறு மாதிரி பண்ணியிருப்பாங்க. இன்னைக்கு உள்ள ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருப்பாங்க. பட் இருந்தாலும் அந்த கதையினுடைய அந்த நாட்டம் தானே அது. எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, நம்ம இங்கே இருக்கிறவங்க மெயில் கீழ் போட்டிருக்காங்க என்னன்னு தெரியல. ஏன்னா பாரமௌண்ட் பிக்சர்ஸ்க்கு ரெண்டாயிரம் சென்னை தம் இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஒரு படத்தை இப்படி வந்து பண்ணுறாங்க, அதை இன்ஸ்பயர் ஆகி பண்ணுறாங்க, அது முப்பது வருஷம் கழிச்சு அப்படிங்கிற விஷயம் இந்த டீகோடிங்லாம் போட்டு யாரோ மெயில் அமைச்சிருப்பாங்களோன்ற சந்தேகம் தான் வருது.
ஏற்கனவே அனிருத்தோடைய சாங் லியோவில் அப்படி தான் மாட்டி விட்டாங்களா? இன்ஸ்டாகிராம்லேயே போட்டு பாருங்க உங்கள் சாங்கை தான் ஒருத்தர் காப்பி அடிச்சிருக்காருன்னு இவங்க கமெண்ட் போட்டதுக்கு அப்புறம் தான் அவருக்கே தெரிய வந்தது இல்லை சார்.
நம்ம அந்த மாதிரி ஏதாவது செய்து செஞ்சிருக்கிறது கூட வாய்ப்பு இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ டீப்பாக வந்து அந்த ஒரு கம்பெனி வந்து இங்கே இவ்வளோ தூரம் தேடி கண்டுபிடிச்சி இப்படி ஒரு படம் எடுக்கிறாங்கன்னு ஒரு ஹிந்தி படம் வந்தால் கூட ஒரு வேர்ல்டு வைடு ஓரளவுக்கு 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 தெரியும். அப்போ ஒரு தமிழ் படத்தை வந்து இவ்வளோ டீட்டெயில்டாக வந்து அவங்க பார்க்குறாங்க. அது இந்த இத்தனை வருஷமாக படம் ஆரம்பித்து ரெண்டு வருஷம் ஆகுது, அப்போ ஏன் பேசாமல் இருந்து டீச்சர் வந்த பிறகு அவங்க அனுப்புகிறாங்க அப்படிங்கும் போது யாரோ வேணாம அந்த வேலையை செஞ்சிருக்கலாம் அப்படின்னு தான் தோணுது.
ஏதோ ஒரு கருப்பாடு இருக்குது கன்ஃபார்மாக.
கருப்பாடு தான் யாரோ பண்ணியிருக்குதா போல, மெயில போட்டாங்க போல அந்த கம்பெனிக்கு.
இப்போ இந்த படத்தோடைய வேலைகள்லாம் நடக்குதா பொங்கலுக்கு? ஏன்னா பொங்கல் ரொம்ப தூரம்லாம் கிடையாது. இல்லை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணியே வச்சிருக்காங்களா?
இல்லை இல்லை இந்த மாதம் ஏழாம் தேதி எட்டாம் தேதி தாய்லாந்து போகிறாங்க. அந்த ஒரு சாங் சின்ன சின்ன இப்போ கிளாஸ் ஒர்க்காக அப்புறம் அந்த வேலையும் நடந்துட்டு இருக்கு. அந்த சைடில் அவங்க சைடில் அதை பேச்சுவார்த்தைகள் வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க.
ஒரு பக்கம் லீகல் சைடும் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு
லீகல் சைடு அந்த சைட்லையும் பண்ணிட்டு அவங்க லைக்காக அமெரிக்காவிலே ஆஃபீஸ் இருக்கு இல்லையா அவங்களுக்கு, அதனால அங்கே வேலையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பல ஷூட்டிங் ஒர்க்கும் போயிட்டு இருக்கு.
இப்போ good bad ugly வந்து எப்படி சார் ஃபைனலாக எப்படி இருக்கும்ன்றாங்க?
good bad ugly வந்து தலையோடைய பர்த்டே அன்னைக்கு படம் வருது, அதுக்குண்டான வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட் படம், அவருடைய பர்த்டே அன்னைக்கு ட்ரீட்டாக இருக்க போகுது. அந்த மாதிரியான ஒரு படமாக அது ரெடி ரெடி ஆகிட்டு இருக்கு. அது ஆல்மோஸ்ட் அவங்க வந்து மே ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறத பிளான் பண்ணியிருக்காங்க.
சரி, ஓகே சார். இப்போது இந்த டீசர் ஒரு பக்கம் முடிஞ்சதுன்னா இதோட ஆடியோ லான்ச்சு அதை பற்றில எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே கிடையாது. நீங்கள் பொங்கல்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இல்லாமல் சைலண்டாக இருக்குது. அதனால தான் நான் திருப்பி திருப்பி கேட்குறேன், வேறு ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை Vidamuyarchi பொங்கலுக்கு வருவதற்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணிடுவாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகலைன்னா மிகப்பெரிய சிக்கலில், பொருளாதார சிக்கலில் லைக்காக மாட்டிக்கிறோம். ஏன்னா நெட்ஃப்ளிக்ஸ் ஒரு பக்கம் நெருக்கடி, இந்த பக்கம் அஜித்துக்கு வந்து கொடுத்த கமிட்மெண்ட்டை பாஸ் பண்ணி ஆகணும். அஜித் படங்கள் இது வரைக்கும் வரலாற்றிலே வந்து ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டு மாதிரியான மாற்றினதெல்லாம் கிடையவே கிடையாது.
ம்.
அடுத்து அஜித் போய் நீங்கள் டேட்டை கேட்க முடியாது. அந்த மாதிரியான பல சிக்கல் இருக்குது. அப்போ இதை வந்து ரிலீஸ் பண்ணக்கூடிய எல்லா வேலையும் அவங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுவாங்க. ரிலீஸ் ஆயிரும் கண்டிப்பாக.
ஸோ அந்த அப்போ அஜித் ஃபேன்ஸ்க்கு வந்து, ஏன்னா இது விஜய் ஃபேனும் வந்து சேர்த்து செலிப்ரேஷன் பண்ணிக்கலாம்.
இல்லை, ஒரு நல்ல ஒரு அட்டம்ப்ட்டு, நல்ல ஒரு ஒரு புதிய ஒரு ஒரு விஷயமா இருக்குது இந்த விஷயம். ஒரு மாஸ் ஹீரோ ஒரு அப்படிங்க மாஸ் ஹீரோ படத்தை வந்து ஒரு கதையோடைய ஓரியன்டாக சொல்கிற விஷயம் புதுசாக இருக்குல்ல, வந்துச்சுன்னா ஒரு ஒரு ட்ரெண்ட் செட்டராக கூட இருக்கும் இந்த படம்.
எதுக்கு நான் அதை ரிப்பீட்டடாக கேட்குறேன்னா, அதே படத்தை அப்படியே எடுக்கிறதுக்கு இவ்வளோ நாள் தேவைப்படாதுல்ல சார். அப்படியே அதே லொக்கேஷனு அப்படியே எடுத்துடலாம்ல. பட் ஆனால் இவ்வளோ நாள் டைம் எடுத்துட்டாருன்னா அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு நீங்களே உங்களுக்கே தோணும்ல.
இல்லை, இது அது வந்து படம் ஆரம்பிச்சது இந்த படத்தை கிட்டத்தட்ட ஒரு போன வருஷம் பிப்ரவரியோட ஒரு டேட் முடிஞ்சிச்சு, அஜித்தோடைய டேட். ஆனால் அது பிப்ரவரிக்குள்ளே படம் முடியல, ஃபிஃப்டி பர்சன்ட் கூட படம் முடியல. அங்கே போய் அவங்க ஷூட்டிங் போக முடியாமல் அங்கே பொழுது புயல் அடித்து அப்புறம் பேக்கப் ஆகி அவங்க ரூம்லேயே இருந்து அது ஒரு பதினஞ்சு நாள் இருந்து திருப்பி வந்து திருப்பி போய் இடையில வந்து ஃபினான்ஷியலாக ஸ்ட்ரக்காக ஏகப்பட்ட விடாமுயற்சிகள் தாண்டி இந்த படம் வருது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ப்ரொடக்ஷன் சைடில் நிறைய பிரச்சனை இருந்திருக்குது அப்போது.
இல்லை, ப்ரொடக்ஷன் சைடு, இயற்கை எல்லாமே அந்த படத்துக்கு போகும். எல்லா தரப்புலையும் அவங்க ஆளாளுக்கு அவங்க ஒரு பங்கு பங்கு அந்த படம் வச்சு செஞ்சிச்சு. எல்லாத்தையும் தாண்டி கீண்டி நீ விடாமுயற்சியாக வந்து நீ கடைசியாக நிற்கிது. கடைசி முயற்சியும் விடாமுயற்சி வெற்றி தரும் அப்படின்றத நம்புவோம்.
இப்போ அஜித் சாருக்கு வந்து துபாயில் ஒரு வீடு இருக்குன்றாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, மூ ரெண்டு படம் பண்ணதுக்கு அப்புறமா அவர் இங்கேருந்து அங்கேயே போயிட்டு போயிடுவார், இல்லை லண்டனில் ஒரு வீடு இருக்கிறாரு, அங்கே இருக்கிறதா விருப்பப்படுறாருன்னு வேறு சொல்லிட்டு இருக்காங்களே. அதான்
இல்லை, இப்பயே பாதி நாள் அங்கே தான் இருக்கிறார். இங்கே வெக்கேஷனுக்கு வந்து போகிற மாதிரி தான் வந்துட்டு போகிறாரு. அவர் அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார். ஏற்கனவே ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் ஒரு இன்டர்வியூ சொல்லியிருந்தேன், இன்னும் ஒரு அதிகபட்சமாக அஜித் ஒரு அஞ்சு வருஷம் நடிப்பார். ஆனால் அதுக்கு மேலே அவரால் நடிக்கிறதுக்கு அவருக்கு விருப்பம் கிடையாது. அவர் தனியாக ஒரு கா ஒரு காமனாக ஒரு ஒரு எல்லாரும் ஒரு ஒரு பத்து பேர் ரோட்டில் போயிட்டோம், அந்த பத்து வாரம் பதினொன்று நம்ம போய் வாழணும் அப்படிங்கிற வாழ்க்கையை நினைக்கணும்னு ஆசைப்படுறாரு. அந்த ரேஸு அந்த மாதிரியான ஒரு காமனான வாழ்க்கையை வாழணும்னு அதை நோக்கி தான் போகிறாரு. அதனால் வந்து அதிகபட்சம் ஒரு நாலஞ்சு வருஷம் நடிப்பார், அவ்வளோதான்.
ஸோ அப்போ வர நியூஸ் எல்லாம் உண்மைதான்.
இல்லை, உண்மைதான். அங்கே வீடு வாங்கியிருக்காரு, இங்கே இருக்குது. இப்போ இப்பயே அங்கே பாதி நாள் இங்கே இல்லையே, இந்தியாவில் கிடையாது.
இப்போ நான் அந்த ரேஸ்க்காக தான் அவர் பிளான் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு.
ஆமாம், பார்த்தீங்களா, ரேஸ் காரில் முத்தம்லாம் கொடுத்துருப்பாரு. ரேஸ் காருக்கு நம்ம தான் இனிமேல் நம்ம தான் இந்த காருக்கு முத்தம்லாம் கொடுத்துட்டு காரை கிளப்பிட்டார்ல, பார்த்தீங்களா? அதனால் அதில் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கிறார்.
பல வருஷம் கனவு, எத்தனையோ வருஷம் கழிச்சு அது அவர் ட்ரீம் வந்திருக்குது. இங்கிலீஷ் படம் பார்க்குற மாதிரி இருந்தது.
ஆமாம், அந்த கார்லாம் வந்து ஓட்டுறதுக்கு ரொம்ப ட்ரெயின் ஆகணும். அந்த காரோடைய ஸ்பீடே வேறு, பல கோடிகள் இன்வெஸ்ட் பண்ணணும். அதாவது அவருக்கு ஒரு ஜாலி, அது அது ஒரு ஹாபியாக வச்சுருக்காரு. அது நல்ல விஷயம் தான். தப்பான ஒரு விஷயங்களுக்கு போய் அடிக்ட் ஆகாமல் ஆரோக்கியமான விஷயம். அதில் ரேஸில் வின் பண்ணார்னா இந்தியாவுக்கு ஒரு பெரிய பெருமை தானே.
இப்போ இன்னொரு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் சார் வந்து இந்த ரேஸ் முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பேட் குட் பேட் அக்லியில் திரும்ப ஜாயின் பண்ணுவாரா, இல்லை இது முடிச்சுட்டு தான் ரேஸ்க்கு போறாருங்களா?
இல்லை இல்லை, good bad ugly race முடிச்சுட்டு தான் good bad ugly வர்றாரு.
அப்படிங்களா?
ஆமாம், ரேஸ் முடிச்சுட்டு good bad ugly வர்றாரு. good bad ugly நிச்சயமாக வந்து இந்த டிசம்பர் ஆறாம் தேதி தேதி இந்த படத்துக்கு போகிறாங்க, Vidamuyarchi. Vidamuyarchi போயிட்டு வந்துட்டு கண்டினியூஸாக வந்து இதுக்கு போயிடறாரு, அப்படியே good bad ugly போகிறார். சாரி, good bad ugly போகிறார். good bad ugly முடிச்சு கொடுத்துட்டு அப்படி நேரடியாக ரேஸ் தான். ஆறு மாதம் ரெஸ்ட் எடுக்குது.
ஃபைனல் கொஸ்டின், உங்களுக்கு இந்த கொஸ்டின் கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். சிறுத்தை சிவாவுக்கு வந்து சொன்னார், கவலைப்படாதீங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணலான்னு.
நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே அந்த இப்போ கங்குவா படம் வந்த போய் சொன்னோம், கண்டிப்பாக இந்த நேரத்தில் கை கொடுப்பார் அஜித். அஜித்தோடைய கேரக்டர் அப்படி தான். ஒரு நண்பர் இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் எந்த சூழ்நிலையிலையும் அஜித் கைவிட மாட்டார். அஜித்தே அப்படிங்கிற மாதிரி சிவாவை கைவிட மாட்டார். நம்ம கங்குவா படம் வந்தப்பே நம்ம பேசியிருந்தோம். கங்குவா படம் வந்தப்பே அஜித் வந்து கைவிட மாட்டாருன்னு. அதே மாதிரி இந்த படத்தை கூப்பிட்டு பேசியிருக்காரு. கன்ஃபார்மாக சிறுத்தை சிவா, அஜித், சன் பிக்சர்ஸ் அந்த படம் கன்ஃபார்மாக ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஆறு மாதம் இந்த ஒரு கேப், அந்த டூருக்கெல்லாம் முடிச்சு வந்த அப்புறம் அந்த படம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க.
ஆனா இந்த விஷயத்துல சிறுத்தை சிவாவும் பாராட்டினேன். எந்தாவது ஒண்ணு பண்ணி அஜித்தை வச்சு ஒரு ஹிட் கொடுத்தாரு, அது கவனிச்சிங்களா நீங்க?
அது வந்து ஒரு சில பேருக்கு வேவ் செட் ஆயிரும். அந்த ரெண்டு பேருடைய வேவ் ஒரே மாதிரி இருக்கும். அப்படிங்கும்போது ஒரு என்ன நினைக்கிறாரு, இவருக்கு என்ன சீன் வச்சா தேட்டரில் கை தட்டுவாங்க அப்படிங்கிற அந்த பல்ஸ் பிடிச்சிட்டாங்க. நம்ம எஸ்பி முத்துராமன் Rajinikanth ஐ வச்சு இருபத்தஞ்சு படம் பண்ணியிருக்காரு. ஆனால் அவருக்கு ஒரு ஒரு பேட்டர்ன் படம் பண்ணுவார். இந்த பக்கம் கமலுக்கு ஒரு பேட்டர்ன் படம் பண்ணுவார். ஒரே டேரக்டர் தான். இவருக்கு ஒரு கமர்ஷியலாக பண்ணுவார், அவர் கொஞ்சம் ஸ்டோரி ஓரியன்டாக பண்ணுவார். அப்போ ரெண்டு பேருக்கு ஒரே டேரக்டர் தான். அப்போ அந்த டேரக்டருக்கு ஒரு ஆர்டிஸ்ட்டை வச்சு பண்ணுறப்ப அந்த பல்ஸ் தெரியும். அந்த பல்ஸ் வந்து கரெக்டாக சிவா பிடிச்சிருக்கிறாரு. இந்த படத்தில் தான் விட்டுட்டாரு போல.
Okay sir.
நன்றி.
ஆ.